வணக்கம். 9 நவக்கிரகத்தையும் வைத்துக்கொண்டு சோதிடத்தில் என்னென்ன பலன்கள்லாம் இருக்கிறது என்பதை நாம் அறியலாம். 6/3/2026 தான் இந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் ஏற்பட இருக்கிறது. ஒவ்வொரு ராசியை விட்டு அடுத்த ராசி மாறுவதற்கு 2.5 ஆண்டுகள் ஆகிறது. எனவே அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியிலே பிரவேசம் செய்வது சனி பகவான். சனியையும் சூரியனையும் தான் 9 கிரகங்களில் நாம் பகவான் என்று அழைக்கின்றோம். இப்போது நான் 12 ராசிகளுக்கும் 2026 புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னதாக இந்த நடக்கக்கூடிய ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் 3 மாதங்களுக்கும் சேர்த்து என்னென்ன பலன்களை ஒவ்வொரு ராசிகளுக்கும் செய்வார் என்பதை பற்றி பொதுவான கருத்தை சொல்ல விளைகிறேன். அதுக்கு அடுத்த ராசி கடகம். கடக ராசியாதிபதி சந்திரன், சிம்ம ராசியாதிபதி சூரியன். ஆக கடக ராசியிலே தான் ராசியாதிபதி சந்திரனாக இருப்பதால் அந்த ராசியில தான் உச்சம் பெற்று குரு பகவான் இருக்கிறார். கடகத்துல வியாழன் உச்சம் பெற்று இருப்பது எல்லா வகையிலும் நல்ல பலனை கடகராசிக்காரர்களுக்கு செய்வார். பொதுவாக வியாழன் ஓராண்டுகள் இந்த ராசியிலே இருப்பார். அவரு அதிசாரம் பெற்று இந்த ராசியில இருந்து மிதுனத்துக்கு சென்றாலும் கூட திருப்பி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வர வேண்டிய காலகட்டம் இருக்கிறது. எனவே கடகத்துல குரு பகவான் இருக்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு குறிப்பிட்ட மாதம், அதாவது ஒரு 1.5 மாதங்கள் வரையில் நல்ல பலன்களை இந்த குரு பகவான் கடகத்திலிருந்து செய்வார். அவர் கடகத்தை விட்டு மிதுனத்துக்கு மாறும் பொழுது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சில ரெக்கார்டு, சில சொத்துக்கள், சில பண வகைகள் ஏதாவது இருந்தா, பேங்க்ல பணம் இருந்தா ஏதாவது அவங்க அதுக்கு முன்னதாக இந்த 1.5 மாத காலத்துக்குள்ள அந்த பணங்களெல்லாம் நல்லபடியாக எடுத்து குடும்பத்திற்கோ குழந்தைகளுக்கோ படிப்புக்கோ வீட்டிற்கோ செலவு செய்வது நல்லது. நல்ல ஒரு காலகட்டங்கள் கடகராசிக்கு இந்த 1.5 மாதங்கள் நிச்சயமாக இருக்கு. ஏன்னா கடகத்துல குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நல்ல பலனை கடகத்துக்கு செய்வார்.